வெத்தலை கொடி, அதுக்கப்புறம் இதில் ரோஸ் செடி, இதெல்லாம் தனித்தனியாக பிரித்து வைக்கணும். துளசியும் வளர்ந்துக்கிட்டு இருக்கேன். ஒரு தொட்டியில் இத்தனை வளர்ந்தா வந்து இன்னொரு செடி வந்து வீணாக போயிடும். பாப்பா ஸ்கூலுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக சாப்பாடு கொடுக்கலாம் அப்படின்ட்டு மினி இட்லி இந்த மாதிரி பிடிக்கும். பண்ற அலப்பறை மட்டும் பாருங்க. சாய்ஸ்ரீ, நீங்கள் தயவு செய்து நீங்கள் குழந்தை வளர்க்குற மாதிரி தான் அப்படி வளர்க்குறானீங்க. ஹாய் my families, நான் உங்கள் ரூபி. இது நம்ம channel love with Rubi style. இன்னைக்கு வந்து காலையில் ரூட்டீன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருந்தீங்க, காலையில் என்ன பண்ணுவீங்க, என்ன சமைப்பீங்க, அதெல்லாம் ஒரு ரூட்டீன் வீடியோவாக போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி அதனால இந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். காலையிலே எழுந்திரிச்சா நம்ம என்ன பண்ணுவோம், வாசலுக்கு தண்ணி தெளிப்போம். அது போக எங்கள் வீட்டில் கொஞ்சம் செடியெல்லாம் இருக்குது, அதுக்கு மெயினாக தண்ணி ஊற்றணும், இல்லைன்னா வாடி போயிடும். அதனால காலையில் செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றி அதுக்கு ஒரு உயிரை கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் கிச்சன் சைடு போகலாம். தொட்டிலேயே இருக்கிறனால தண்ணி ஊற்றி தான் ஆகணும், இல்லைன்னா ஒரு நாள் ஊற்றலைனாலும் வெயிலுக்கு வாடி போயிடும். வெத்தலை கொடி, அதுக்கப்புறம் இதில் ரோஸ் செடி, இதெல்லாம் தனித்தனியாக பிரித்து வைக்கணும். இடம் இல்லாதனால அப்படியே இருக்குது. இன்னும் இதில் ஜாதி பூவும் பூ வச்சிருக்கு பாருங்களேன். அது போக ரோஸ் செடியும் இருக்குது, கத்தாழையும் இருக்குது. இப்போ துளசியும் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. ஒரு தொட்டியில் இத்தனை வளர்ந்தா வந்து இன்னொரு செடி வந்து வீணாக போயிடும். ஏதாவது ஒரு தொட்டியை ரெடி பண்ணிட்டு மாற்றி தான் வைக்கணும். ஏன்னா ஜாதி பூவெல்லாம் தனியாக வச்சா தான் அது ஒரு கொடியாகவே ஏற்றி விட்டா அந்த கம்பியில் கொடியாக வளர்ந்துடும். அது போக இங்கே பார்த்தீங்கன்னா திருஷ்டி செடி, இது என்ன பேருன்னு இது வரைக்கும் தெரியலை. திருஷ்டி செடி இருக்குது. இதுவுமே ஒரு
அப்புறம் எப்படி செடி தெரியாமல் வச்சுருப்பீங்கன்னு கேட்பீங்க. ஆக்சுவலாக இது நான் ஊர்லேருந்து எங்கள் அம்மா வச்சுருந்தாங்க, அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தோம் நாங்கள்.
ஆமாம், அம்மா கொடுத்து விட்டது.
இதுவும் அதே மாதிரி தான் ஒரு செடி.
இதுவுமே பார்த்தீங்கன்னா கொடி மாதிரி வளருங்க. வளர்ந்து எவ்வளோ சட்டை மாதிரி, முடி கூட நமக்கு இவ்வளோ தூரம் வளராது, செடி சடை மாதிரி வளர்ந்துக்கிட்டு இருக்கு. இது ஆக்சுவலாக இந்த தொட்டியில தொங்க விட்டா ரொம்ப நீட்டமாக கீழே வரைக்கும் வளரும். நம்ம முடி மாதிரி எப்படி தொங்க விட்டா கீழே வரைக்கும் வளரும். அது தொங்க விட ஒரு இடம் பார்க்கணும். ஏன்னா நம்ம எங்கே இது பண்ணினாலும் அது ஒரு கரெக்டான இடத்துல இருந்தால் தானே பார்க்க அழகாக இருக்கும். அதனால அப்படியே இங்கே வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கோம். நல்லா வளர்ந்துருச்சு. தொட்டி வாங்கி வச்சுருக்கோம், 3 தொட்டி. இதை வந்து இதில் சின்னதை வந்து இதில் மாற்றிடலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்கும். ஏன்னா பத்த மாட்டேங்குது. இதில் வச்சு இன்னும் நல்லா வளர்ந்து இந்த ஹோல்ஸ் எல்லாம் இருக்குது, மேலே தொங்க போட நல்லா இருக்கும். அது போக இந்த 2 தொட்டியில் எந்த செடி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். நீங்கள் வீட்டில் ஏதாவது வித்தியாசமாக செடி வச்சுருப்பீங்களா, உங்கள் வீட்டில் என்ன செடி இருக்குது, செடியெல்லாம் வைக்கிறது பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் இங்கே இடம் வசதி தான் இல்லை. வைக்கிறதா இருந்தால் அழகாக நிறையா வைக்கலாம். ஆனால் வெயிலில் ரொம்ப நேரம் இருந்தாலும் தொட்டியோட வீணாக போயிடும்ல. மண் போட்டு வச்சா சூப்பராக இருக்கும். இதுதான் எங்கள் வீட்டு செடி. இதெல்லாமே அடுத்து பார்த்தீங்கன்னா துளசி, மெயினாக துளசி. துளசி வாடிடக்கூடாதும்பாங்க, ஆனால் அடிக்கிற வெயிலுக்கு வாடி தான் போகுது. இந்த விதையெல்லாம் எடுத்து அடுத்த ஒரு தொட்டியில் போட்டு வைப்போம். இந்த விதையை எடுத்து அதே இதில் போட்டு வச்சுட்டா கொஞ்சம் மறுபடியும் செடி துளைக்கும். காலையில் டிஃபனுக்கு பார்த்தீங்கன்னா இட்லி, அது போக பாப்பா சாட்சி பாப்பா ஸ்கூலுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக சாப்பாடு கொடுக்கலாம் அப்படின்ட்டு மினி இட்லி. ஆனால் இதில் ரொம்ப குட்டி குட்டியாக பொறுமையாக ஊற்றணும், இல்லைன்னா மாவு எல்லாமே மிக்ஸ் ஆயிடுது. பாப்பா சுட்டதுக்கப்புறம் அடுத்த செட்டில் கரெக்டாக வந்துடும்னு நினைக்கிறேன். நானும் கொஞ்சம் ஒரு ஸ்பூனை விட கம்மியாக இருக்குது, அந்தளவு ஆயிடுச்சு. ஓகே,
குழம்பு ரெடி ஆயிடுச்சா?
குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா சுண்டல் குழம்பு. எப்போவுமே சாப்பாடுக்கு சாம்பார், இது சாம்பார் சட்னி இதெல்லாமே எப்பவும் சாப்பிட்றது தான். ஆனால் எனக்கு இந்த மாதிரி பிடிக்கும். இட்லிக்கு வந்து சுண்டல் குழம்பு வைக்கிறது, தட்டைப்பயிறு குழம்பு, அந்த மாதிரி குழம்பு. எப்படி கறி குழம்பு இட்லிக்கு வச்சு சாப்பிட்றோம் அதே டேஸ்ட்டில் சுண்டல் குழம்பு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இட்லிக்கு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதனால் இன்றைக்கி வந்து சுண்டல் குழம்பு வச்சுருக்கேன். காலையில் இட்லி, சுண்டல் குழம்பு, அது போக சாப்பாடு வச்சிடணும். மேடம் தூங்கிட்டு இருக்காங்க. ஒரு 7 மணிக்கு தான் கரெக்டாக எந்திரிப்பாங்க. சுடு தண்ணி வச்சுக்கிட்டு இருக்கேன். சின்ன வயசுலேருந்தே சுடு தண்ணியிலேயே குளிச்சு பழகிட்டாங்க. அது இல்லாமல் மதியம் டைம்னா பச்சை தண்ணியில் குளிப்பாங்க சனி ஞாயிறில். காலையிலேயே பச்சை தண்ணி ஊற்றுனா உடம்பு என்னத்துக்காகும்? பாவம் அவங்க எந்திரிக்கிறதே தூக்க கலக்கத்தில் எந்திரிப்பாங்க. எலி போடுறப்ப மட்டும் பாருங்களேன், ஒரு 1/4 மணி நேரம் அவங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். இப்படி விளையாட்டு காட்டுவாங்க, இப்படி காட்டுவாங்க, எந்திரிக்க மாட்டாங்க. அதுலேயும் நம்ம எந்திரிச்ச உடனே பச்சை தண்ணி ஊற்றுனா பிள்ளை நடுங்கி போயிடும்.
அது ஸ்கூலுக்கு லேட்டாக கொண்டு போய் விட்டா மேம் வந்து திட்டுறாங்க.
மேம் திட்டுறாங்க.
அப்புறம் சீக்கிரம் எழுந்திரிக்கணும்னா மேடம் எழுந்திரிக்க மாட்டாங்க.
அதான் நம்ம ட்ரெஸ் மாத்துறப்ப தலை சீவுறப்பெல்லாம் அவள் பண்ணுற அலப்பறையை மட்டும் பாருங்கள், ஏன் லேட் ஆகுதுன்னு இதிலே தெரிஞ்சிடும். சுடு தண்ணி வச்சாச்சு, இங்கிட்டு இட்லி வேகுது, இங்கிட்டு குழம்பு ஆல்ரெடி ரெடி பண்ணிட்டேன். இட்லி வெந்ததுக்கப்புறம் சாப்பாடு மட்டும் வடிச்சு விட்டுட்டா போதும். ஏன்னா மேடம் திடீர்னு எனக்கு இட்லி வேண்டாம் சோறு வேணும்னு கேட்டாங்கன்னா காலையிலே பொசுக்குன்னு போயிடும். அதனால் சாப்பாடும் எப்போவுமே வச்சுறது. ஓகே, சாய்ஸ்ரீ பாப்பா வந்து தூங்கிட்டு இருக்காங்க. அவங்கள எழுப்பி குளிக்கெல்லாம் வச்சுட்டு, ஏன்னா 7 மணிக்கு இதுலேருந்து கிளம்புனா தான் நம்ம ஒரு 8:30 மணிக்குனாலும் ஸ்கூல் உள்ளே போய் ரீச் ஆக முடியும். எழுப்பலாம். இப்போ பண்ணுற அலப்பறை மட்டும் பாருங்கள். சாய்ஸ்ரீ சவுண்டை கேட்ட உடனே பொருள் எடுத்து மூடிட்டாங்க. சாய் சாய் எந்திரி, டைம் 8 ஆச்சு, இன்னும் 10 நிமிஷம் தான் இருக்கு. எந்திரி எந்திரி தங்கம், நேரம் ஆச்சு, எந்திரி எந்திரி.
எந்திரி சாய், எந்திரிங்க, எந்திரி, நேரம் ஆச்சு, எந்திரி எந்திரி, டைம் ஆச்சு. ஒரு 10 நிமிஷம் முன்னாடியே ஃபேன் ஆஃப் பண்ணிடணும். அப்போ தான் அந்த ஒரு மாதிரி வேர்க்கிற மாதிரி இருக்கும். சீக்கிரம் முழிச்சிருவாங்க. நான் எழுப்புவேன், அப்போ எழுந்திரிக்க மாட்டாங்க. வா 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 குளிக்கலாம். தூக்கிட்டு போட்டா வா வா. உங்கள் வீட்டு குட்டீஸும் இப்படி தானா? உடனே எந்திரிச்சிருவாங்களா இல்லை இப்படி தான் பண்ண வருங்க? நம்ம எழுப்புறப்ப தான் அவங்களுக்கு ஒரு நல்ல தூக்கம் வரும். அதை பார்த்தாலே நமக்கே சங்கடமாக இருக்கும். சனி ஞாயிறு மட்டும் அலாரம் வச்ச மாதிரி 7 மணிக்கு எந்திரிப்பாங்க. அது எப்படின்னு தெரியல. சனி ஞாயிறு மட்டும் அன்னைக்கு லீவு, ஆனால் அன்னைக்கு எந்திரிப்பாங்க. ஸ்கூல் டேஸில் எந்திரிக்க மாட்டாங்க. சார் எந்திரி சார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மினி இட்லியும் ரெடி ஆச்சு. 4-5 பெரிய இட்லியும் ரெடி ஆயிருச்சு. சாய்ஸ்டிக் மினி இட்லி பிடிச்சா மினி இட்லி சாப்பிடுவாங்க. இல்லைனா பாப்பா பெரிய இட்லி பிடிச்சா பெரிய இட்லி சாப்பிடுவாங்க. இல்லைனா சாப்பாடு வேணாலும் சாப்பாடு வைக்க போகிறேன். ஏன்னா குழந்தைங்க மைண்டு எப்பப்போ மாறும்னு சொல்ல முடியாது. ஒரு சில பேர்த்துக்கு இட்லி பிடிக்கும். ஆனால் பாப்பாவுக்கு அப்பையிலேருந்து தோசை தான். தோசை தோசை தோசை. இட்லியெல்லாம் ஆசைப்பட்டு கேட்டது கூட இல்லை. நானாக தான் செஞ்சு ஒவ்வொரு டைம் ஊட்டுவேன். ஒரு இட்லி சாப்பிடுவா. இல்லைன்னா அவளுக்கு பிடிச்ச சாப்பாடு கூட பருப்பெல்லாம் பிசைஞ்சு கொடுத்தா சாம்பாரில் வச்சு சூப்பராக சாப்பிட்டுக்குவாங்க.
காரம் உப்பு எதுவுமே ஏறக்கூடாது.
ஆகாது. அது சின்ன வயசுல இருந்து நீங்கள் தயவு செய்து நீங்கள் குழந்தைய வளர்க்குற மாதிரி இருந்தால் அப்படி வளர்த்துறாதீங்க. சின்ன வயசுலேருந்தே எம்பிட்டு காரம் கொடுத்து வளர்க்க முடியுமோ அப்படி வளர்த்துருங்க. காரம் தான் உடம்புக்கு நல்லது, வயிற்றுக்குள்ளே போகணும். ஆனால் பாப்பா அப்படியே ஆப்போசிட்டு. தேங்காய் சட்னி வச்சாலும் ஒரு பச்சை மிளகா சேர்க்கக்கூடாது. வெறும் தேங்காய் போட்டு கடலை அரைச்சி சட்னியாக கொடுத்தா சாப்பிடுவாங்க. ஸ்கூலுக்கு போக ஆரம்பித்தோம் இந்த அரை பச்சை மிளகா போட்டு கேரட் சாதம் இந்த மாதிரி ஏதோ கொஞ்சம் ஓரளவு போகுது. இருந்தாலும் இப்போ நான் வச்ச சுண்டல் குழம்புக்கு இந்த இட்லிக்கெல்லாம் தொட்டு சாப்பிடவே மாட்டாங்க. ஏன்னா அது நம்ம சாப்பிட்ற மாதிரி டேஸ்ட்டில் வச்சுருக்கோம். அவளுக்குன்னே சாம்பாரும் இருக்குது, காரம் இல்லாத சாம்பார். அந்த மாதிரி தான் பண்ணணும். உங்கள் குழந்தைங்க எப்படி சின்ன வயசுல இந்த காரம் சாப்பிடுவாங்களா இல்லை என்ன மாதிரி தானா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ காரம் கொடுத்து பழகிக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் உள்ளே போகுது. அதான் சொன்னேன்ல, இந்த ஒரு மிளகு ஒரு பச்சை மிளகா அந்த மாதிரி. நேராக கிச்சனுக்கு வந்தாங்க பாப்பா. அம்மா அப்படின்னு கண்ணை கசக்கிட்டு இதை பார்க்கவும், என்னம்மா மினி கிச்சன் மாதிரி நான் விளாட்டுல சுடுற மாதிரி இருக்கு, நீ சுட்டியாமான்னு கேட்குறா. அதான் சொன்னேன், உன்னோட இதை பார்த்துட்டு அவ வந்து அவ கிச்சன் செட்டில் வந்த கரண்டி தான் கரெக்டாக இருக்கு அதை எடுக்கிறதுக்கு. அதை பார்த்தோன்னே என்னம்மா அப்படிங்கிறா. நான் எடுத்து தர மாட்டேன் எடுக்கிறா. ஆனால் இட்லி சூப்பராக வந்துருச்சு. என்ன சாய், குட்டி குட்டியாக மினி இட்லி பாருங்களேன். அழகாக இது ஃபுல்லாகவே சாம்பார் ஊற்றி, இல்லைன்னா நான் வச்ச சுண்டலை ஊற்றி அப்படியே சாப்பிட்றலாம். அந்தளவு டேஸ்ட்டாக இருக்குன்னா சாய் ஈஸியாக இருக்கா? இனிமேல் நீ ஈஸியாக சுடலாம். இதுக்கு தாங்க பொம்பளை பிள்ளை வேணுங்கிறது. பார்த்தீங்களா, வந்த உடனே நம்ம ஏதாவது பண்ணிக்கிட்டு இருந்தால் அது பிடிச்சி போச்சுன்னா அவங்களும் வேலை செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. அதுவும் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பாத்திரம்லாம் விளக்கிட்டு இருந்தா அம்மா நான் ஹெல்ப் பண்ணவா அப்படின்னு கேட்குறாங்க.
ஏன் அப்ப ஆம்பளை பசங்க யாரும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்களா?
நின்று
ஆம்பளை பசங்க செய்ய மாட்டாங்களா?
பண்ணுவாங்க.
ஆ.
இருந்தாலும் அந்த ஒரு சில வந்து ஒரு க்யூட்னஸ் எல்லாமே பொம்பளை பிள்ளைங்க கிட்ட தான் இருக்கும், அந்த ஹெல்ப் பண்ணுறது.
அப்படிலாம் கிடையாது. குழந்தைங்கனாவே எல்லாமே க்யூட்னஸ் தான். ஆ.
இருந்தாலும் இந்த கிச்சன் சைடெல்லாம் மேக்சிமம் வர்றது பசங்க ஓரளவு விவரம் தெரிஞ்சு தான் வருவாங்க. குழந்தையிலேயே இந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் பொம்பளை பிள்ளைங்க தானே. வீடு அழுக்காக இருந்தால் குழந்தைங்க பொண்ணுங்க எடுத்து
இல்லையே, நான் சின்ன பிள்ளை நான் தான் செஞ்சுருக்கேன்.
அது சொல்லி தான் செஞ்சிருப்பேன். நீ ஏன் செய்யணுங்கிற ஒரு மைண்ட் வருமானு தெரியல. ஆனால் பொம்பளை பிள்ளைங்களுக்கு அதை பார்த்தோன்னே டக்குன்னு அந்த இடத்த கூட்டணும் துடைக்கணுங்கிற ஒரு மைண்டு வரும். அதுதான் பொண்ணுங்க. அதுதான் என்ன சாய் எடுக்க முடியுதா?
அப்படிலாம் கிடையாது. 2 பேருமே பசங்களுமே செய்வாங்க. சில பசங்க சொல்லி நம்ம வளர்க்குற அது சொல்லிக் கொடுத்து பண்ணுறதுல தான்
அது இருக்கிறதுல
நான் மத்த நான் இருக்கிறேன், எனக்கு தெரியும்.
இருக்குது.
நானே எடுக்கிறேம்மா. இனிமேல் டெய்லி நீயே இட்லி சுட்டுருவ.
ம் ம்.
ம் பரவாயில்லைங்க, இட்லி சூப்பராக வந்திருக்கு.
அம்மா அம்மா தட்டுமா.
இங்கே தட்டுவேன். இன்னொரு ஈடு வச்சா கரெக்டாக இருக்காதா? ஒருத்தர் ஒரு இது சாப்பிட்லாம். மொத்த சாம்பார் ஊற்றி மினி இட்லி தருவாங்கல்ல, அந்த மாதிரி சாப்பிட்லாம். ஓகே சார், பாய். இங்கே பாரு, க்யூட்டா சிரிச்சுக்கிட்டு. ஏன் சிரிப்பு வர மாட்டேங்குது?
அந்த சீட்டு கொடுக்குறேன்னா எப்படி என்ன சொல்லணும்?
நாளைக்கு அம்மா கொடுத்து விடுவாங்க மிஸ் அப்படின்னு சொல்லு. நாளைக்கு கொடுத்து விடுவாங்க. அம்மாவுக்கு அதில் கொஞ்சம் டவுட்டு இருக்குது, நாளைக்கு அம்மா சைன் போட்டு கொடுத்து விடுவாங்க. ம் ம்.
அம்மா.
இன்னைக்கு யோகா இருக்கனால, வெனஸ்டே யோகானால யோகா மேட்டை கொண்டு போகிறாங்க. பாய், சேஃபாக போவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா வந்து போயிட்டாங்க. இன்றைக்கி வந்து எப்போவுமே ஸ்கூல்னாலே அப்படி தான். நம்ம எவ்வளோ தான் சீக்கிரம் பார்த்து பார்த்து எந்திரிச்சாலும் அவங்கள கிளப்பி விட்டு நம்ம சமைக்கிறது நம்ம வேலைலாம் கரெக்டாக சீக்கிரம் பண்ணிடுறோம். ஆனால் அவங்க வந்து அந்த கிளம்புறப்போ குழந்தைங்க தானே, கிளம்புறப்போ அப்படியே ஒரு மாதிரி சேடு மூடில் காலையிலேயே கிளம்பிட்டு அப்புறம் போகிறப்போ ஒரு மைண்டு, வரப்போ ஒரு மைண்டு, இப்படியே இருக்கனால எப்படியும் லேட் ஆயிடுது. தேர்ட் ஸ்டாண்டர்ட் போகிறப்ப தான் அந்த பக்கம்லாம் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்போ தான் ஒரு 6:30 மணிக்கு எந்திரிக்கணும், நம்ம ஹோம்ஒர்க் முடிக்கலைன்னா சீக்கிரம் முடிக்கணும், அப்புறம் கிளம்பணும், அந்த பக்கம்லாம் வரும். இப்போ நம்மளே எழுப்பி விட்றோம், நைட்டு லேட்டாக தூங்குறாங்க. லேட்டாங்கிறப்போ ஒரு 10:30 11 மணி ஆயிடுது. அது வரைக்கும் விளாடுதான், அது வரைக்கும் எதையாவது ஒன்று வச்சு விளாண்டுக்கிட்டே இருக்காங்க.
அப்புறம் காலையில் எழுப்பி விட்றப்போ ரொம்ப சங்கடமாக எழுந்திரிக்கிறாங்க. இதெல்லாம் மாறிடும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Morning routine இதுதான். பாப்பா ஸ்கூல் அனுப்புகிற வரைக்கும் இதுதான். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துணி வாஷ் பண்ணணும், மிஷினில் போட்டுட்டு அதை காய வைக்கணும், துணி மடிக்க வேண்டியது நிறையா இருக்குது. இந்த மாதிரி வேலையெல்லாம் இருக்கும். மதியத்துக்கும் சேர்த்து காலையிலே சமைச்சிட்டேன். சாம்பார் சாப்பாடு, அது போக சுண்டல் குழம்பு, இட்லி, காலையில் டிஃபனுக்கு இட்லி, இதெல்லாம் சமைச்சாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தொடர்ந்து நம்ம வீடியோஸ் பார்க்க Love with Rubi style சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். கிளிக் பண்ணி நீங்கள் பார்க்க முடியும். அடுத்து என்ன வீடியோ போடணும், இதுவே நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, பாப்பா எப்படி ஸ்கூலுக்கு அனுப்புவீங்க, Morning routine வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதனால சிம்பிளாக எடுத்திருக்கேன். இன்னும் பயங்கர இதெல்லாம் நடக்கும், காலையில் எந்திரிக்கிற போகிற ஆளுக நடக்கும். இன்றைக்கி கொஞ்சம் பரவாயில்ல பாப்பா. இந்த மாதிரி நம்ம லைஃப் ஸ்டைல் வீடியோ நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அடுத்து என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திப்போம். பாய்.